ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பஞ்சாயத்தில் வந்து ரகுராம் வந்து அதிரடியாக முடிவு எடுத்துட்டாப்புல. இனிமேல் வந்து மகாலிங்கத்துக்கு நான் கொடுத்த வாக்கு வந்து செல்லவே செல்லாது அப்படின்ட்டாங்க. அதை நினச்சி வந்து சீனு, மாயா, தனா மூணு பேரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இனி உன் கல்யாணம் உன் ரூட் எல்லாம் கிளியர், சாரு இனிமேல் எந்த பிரச்சனையிலையும் தலையிட மாட்டா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பத்மா வந்து கேட்குறாங்க லிங்கத்துக்கிட்ட வந்து, ஆமாம் ஏன் வந்து நீங்கள் இப்போ வந்து கல்யாணம் வந்து தள்ளி போடலான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. நான் தள்ளி போடலான்லாம் சொல்லலை, நான் கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு. என்ன சம்மந்தி இப்படி பேசுகிறீங்க? நேற்று வரைக்கும் நல்லா தானே பேசினேன், நேற்றுக்கு மாதிரியே நிலமை வந்து இன்றைக்கி உங்களுக்கு இல்லையே. நீங்கள் வந்து பெரிய இடத்துல பெரிய குடும்பத்தில் இருந்தீங்க, இப்போ என்னடான்னா நீங்கள் அந்த வீட்டை விட்டு வந்துட்டீங்க. வந்தால் என்ன, நான் ஒன்றும் அண்ணனை வச்சு நான் பேசலையே, என் பையனுக்கு தானே பேசுனீங்க, அப்புறம் என்ன விஷயம்? உங்கள் பையனுக்கு பேசினது தான், ஆனால் அப்போ அந்த வீட்டில் இருந்தப்போ உங்களுக்கு மரியாதை சொத்து எல்லாம் இருந்துச்சு. இப்போ உங்ககிட்ட காலனா கூட காசு இல்லை, நிலம் இல்லை, தங்குறதுக்கு வீடு கூட இல்லாமல் இருக்கிறப்ப உங்களை நம்பி வந்து வெறும் குடும்பத்தை நம்பி நான் எப்படி என் பொண்ணை அனுப்புறதுன்னு நாளை பின்ன என்ன கேட்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. சட்டு புட்டுன்னு வீட்டை விட்டு காலி பண்ணுற கிளம்புற வழியை பாருங்கள் அப்படின்னு டக்குன்னு அவமானப்படுத்திடுறாரு. என்ன இப்படி சொல்லிட்டேங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க சீனு, மணி எல்லாரும். பத்மா கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறப்ப தேவையில்லாத குப்பையெல்லாம் வீட்டில் இருக்கு பாரு, அதுங்கெல்லாம் முதல்ல வந்து அடித்து வெளில துரத்து அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே மேற்கொண்டு வந்து ரொம்ப அசிங்கமாகி போயிடுது பத்மாக்கு. அதே சமயத்தில் இந்த பக்கம் மொத்த குடும்பமும் ரகுராம்லேருந்து எல்லோரும் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பத்மாக்காக வந்து பார்வதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஏன் வந்து தேவையில்லாமல் வந்து எல்லோரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் போய் வந்து அவங்கள அழைச்சிட்டு வந்துட வேண்டியது தானே, எல்லாத்துக்கும் காரணம் ஜானகி நீ தான் அப்படின்னு பாட்டி வந்து பேசுகிறாங்க. நீ மட்டும் கொஞ்சம் வந்து இப்போ எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அம்மா விடுமா, அதை பற்றி என்ன பேசிட்டு, நீயும் தான் ரகுராம் அப்படின்னு நான் என்னம்மா சொன்னேன், நான் ஒன்றும் அவளை வீட்டை விட்டு போக சொல்லி அப்படின்னு. நீ போக சொல்ல, பட் இருந்தாலும் தடுத்து நிப்பாட்டி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ப பார்வதி வந்து பேசுகிறாங்க பத்மாக்காக. ஏன் இதே சமயத்தில் தான் மாயா வீட்டை விட்டு போனால் அவளுக்காக நீங்கள் வீட்டை விட்டு போய் வந்து அழைச்சிட்டு வந்தீங்கல்ல வீட்டுக்கு திரும்ப, அப்போ அதே மாதிரி மாயாவுக்கு ஒரு நியாயம் பத்மாவுக்கு ஒரு நியாயமா, என்ன நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சிவராமன் வந்து பேசுகிறப்ப, எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் மட்டும் தேவையில்லாமல் வார்த்தையை விடாமல் இருந்திருந்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டை விட்டு போயிருப்பாங்களா, நீங்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சும்மா அதையே சொல்லிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து ஏதோ தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டேன், அதுக்காக அதையே பிடிச்சி சொன்னால் எப்படி, நான் தான் அதுக்காக அந்த அர்த்தத்தில் சொல்லலைன்னு அப்பயே மன்னிப்பு கேட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா உடனே பேசுகிறாங்க, பாட்டி மாயா வந்து நான் இருக்கிறனால தானே பிரச்சனை பாட்டி, நானே கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, தயவு செஞ்சு இந்த சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் நான் ஆளாளுக்கு கிளம்பி போயிடுறேன் கிளம்பி போயிடுறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம், குடும்பமாக சேர்ந்து இருக்கணுங்கிற வார்த்தை யார்கிட்ட இருந்தாவது வருதா அப்படின்னு பாட்டி வந்து மாயாக்காக பேசணுன்னு இந்த பக்கம் வந்து பார்வதிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இப்படி பதில் பேசுகிறாங்க, நம்ம கஷ்டப்பட்டு அவங்க மனசை வந்து மாற்றி வச்சுருந்ததெல்லாம் வீணாக போயிடுச்சா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப, நான் சொல்கிறத கேளுங்க, போய் வந்து அவளை வந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறப்ப வந்து நான் போகிறேன் பாட்டி அப்படின்னு மாயா சொல்கிறப்ப நீங்கள் யாரும் போக தேவையில்லை அப்படிங்கிறப்ப பஞ்சாயத்துலேருந்து ஆளுங்க எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன விஷயமா வரணும்னு, இல்லை ஒரு பஞ்சாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது, பிராது வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து மணி வந்து பத்மா கிட்ட சொல்கிறாங்க, இப்போ தான் அவர் வந்து ரகுராம் வந்து கஷ்டப்பட்டு எல்லா பிரச்சனையிலையும் மீண்டு வர்றாரு, அதுக்குள்ளே மறுபடியும் அவரை வந்து நீ பஞ்சாயத்துக்கு இழுக்கிறது நியாயமா அப்படின்னோடனே, என் பையனோட வாழ்க்கைக்காக நான் யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டேன், நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் வந்து டக்குன்னு வணக்கம் சொல்லிவிட்டு அந்த சேரில் உட்காரலான்னு போடுறாங்க. அப்போ தான் யார் மேலே அப்படின்னு கேட்குறப்ப உங்கள் மேலே தான் அப்படின்னோடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்லிவிட்டு எல்லோரும் முன்னாடி ஓரமாக போய் நிற்கிறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து கண்ணாப்பண்ணான்னு திட்டுறாங்க பத்மாவை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கே, ஒவ்வொரு தடவையும் வந்து என் பையனை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா, உனக்கு ஏதாவது வேணும்னா நீ வீட்டுக்கு வந்து பேசுகிறத விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் இப்படி ஊர் மக்கள் முன்னாடி வந்து அழைச்சிட்டு வந்து என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப, விடுமா வந்தாச்சு என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பேச ஆரம்பிக்கிறாங்க பத்மா. இது வரைக்கும் வந்து அவர் சொல்லி தான் வந்து மாப்பிள்ளை வந்து பார்த்தாங்க. இப்போ கடைசியில் வந்து கல்யாணம் வந்து திடீர்னு நின்று போயிடுச்சு இல்லை, எல்லாரும் ஊருக்கே தெரியும் அவர் வந்து கல்யாணம் வேணும்னு சொன்னது. இப்போ வந்து ரெண்டு நாளில் நடந்த பிரச்சனைனால எங்ககிட்ட வந்து எந்த ஒரு சொத்தும் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து என்னை கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாப்புல அப்படின்னு சொல்கிறப்ப நான் இப்பயும் சொல்கிறேன் அப்படின்னு ஊர் மக்கள் முன்னாடி வந்து ரகுராம் அதிரடியாக சொல்கிறாப்புல, நான் ஒன்றும் அம்மாவை எங்கேயும் போகணும்னு சொல்லலை, அவளாக கோச்சிக்கிட்டு வந்ததுக்கெல்லாம் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ரகுராம் சொன்னோன்னே, அது மட்டும் இல்லை நான் என்றைக்காவது அவள் என் தங்கச்சி இல்லை அக்கா இல்லை அந்த மாதிரி ஏதாவது சொல்லி வச்சுருக்கோமா, இல்லை இல்லை அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே பஞ்சாயத்தில் வந்து சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் வந்து அவங்க சொன்ன விஷயத்தையே வந்து தப்புன்னு சொன்னதுனால நீங்களே வந்து அந்த சேரில் உட்காந்து இதுக்கு நியாயத்தை சொல்லுங்க அப்படிங்கிறப்ப, முதல்ல அந்த மகாலிங்கம் எதுக்காக வந்து கல்யாணம் வேணான்னு சொன்னாரோ அவரை வர சொல்லுங்கள், அதுக்கடுத்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மகாலிங்கம் கிளம்பி வர்றாப்புல. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ எதுக்காக வந்து நீங்கள் வந்து கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, பின்ன என்ன பண்ணுறது, அவங்க பேரில் வந்து சொத்து இருக்கா ஆஸ்தி இருக்கா, எதுவுமே கிடையாது, மாப்பிள்ளைக்கு வேலையும் கிடையாது, நான் எப்படி வந்து ஏன் பொண்ணை கொடுக்குறது, அதெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி பத்திரிக்கையை வந்து கிழிச்சு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இந்த எல்லாரும் கேட்டுக்காங்க ஊர் மக்கள் முன்னாடி நான் சொல்கிறேன், இவ ரெண்டு குடும்பமுமே கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருக்கறனால நான் கொடுத்த வாக்கு வந்து இனிமேல் செல்லவே செல்லாது அப்படின்னு வந்து ரகுராம் அதிரடியாக சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வந்து தண்ணி எடுத்துகிட்டு கை கழுவிடுறாங்க. கை கழுவுனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் தனா வந்து சொல்கிறாங்க, இனிமேல் வந்து சாரு கூட வந்து கல்யாணமே நடக்காது போல மாயா, பேசாமல் நீ வந்து உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, அங்கே பாரு இது சீனு மாமா முகத்தில் வந்து ஒரு ஒளிவட்டம் தெரியுது பாரு, தயவு செஞ்சு இங்கே பேசாமல் இரு, நான் மா கொடுத்த வாக்கு வந்து பெரியப்பாவோட வாக்கு நிறைவேறாதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, என்ன இங்கே நடந்ததை நீ காது கொடுத்து கேட்டியா கேட்கலையா? மாமாவே வந்து நான் ரெண்டு பேரும் கல்யாணம் வேணான்னு சொன்னதுனால இனிமேல் நான் கொடுத்த வாக்கு செல்லாதுன்னு சொல்லி கையலம்பியாச்சு. இப்போ உட்காந்து நீ இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க, அப்படி அப்படியா நடந்துச்சுங்கிற மாதிரி மாயா ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு மாயா இப்படி சீனுவை பார்க்குறாங்க. சீனு வந்து மாயாவை பார்க்குறாங்க. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிட்டாங்க.